வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரப்பம் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வாரத்தில் புதன்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாடுங்க எப்படி வந்திருக்கு, வியாபாரம் எந்த அளவுக்கு போகுதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா அதிகமாக HF வளர்ப்பு குட்டிங்க பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுங்க, வண்டி மாடுங்க, பார்த்தீங்கன்னா பாய்ச்சல் மாடுங்க, அப்படியே உழவு மாடுங்க இந்த சந்தையில் எதிர்பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குது, மாடுங்க வியாபாரம் எப்படி இருக்குது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க சந்தைக்குள்ளே போயிடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா HF குட்டி பாருங்கள் இறக்குறாங்க. ஸோ நல்லா அருமையான குட்டிங்க. ஸோ இங்கே ஒரு மூணு குட்டி இருக்குது பாருங்கள், நல்லா தரமான குட்டிங்க. அண்ணா இதெல்லாம் எந்த ஊர் குட்டிங்கண்ணா? இதுங்க ஆ மயூர்.
எந்த ஊர்லேருந்து வருது? பையூர், காவேரிப்பட்டினம்.
ஸோ காவேரிப்பட்டினம். ஆ ஸோ பையூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா ஒரு நிறைய குட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இங்கே மூணு மட்டும் இறக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொட்டை மாடுங்க. ஸோ ரெண்டு பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ நல்லா காரி கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ணா இது எந்த ஊர் மாடு இது?
நேர்லகிரி.
புரியல.
நேர்லகிரி பக்கம்
நேரலகிரி. ஓகே ஓகே. பல்லுண்ணா இது
கொல்ல காட்டு சார் வந்து.
கடை போட்டிருக்கு. ஏர் மாடுங்களாண்ணா?
ம் நேர்மா.
ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா?
இது ஆமாம், அறுபத்தி ஏழு சொன்னீங்க.
அறுபத்தி ஏழு. ஸோ அறுபத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ரெண்டு ஏறு மாடு கொண்டு வந்திருக்காங்க, பொட்டை மாடுங்க. ஸோ நல்லா காரி நிறத்தில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஏதோ முன்ன பின்ன பேசி வாங்கிக்கலாம். அறுபத்தி ஏழு சொல்லியிருக்காங்க. ஸோ நேரில் வந்தீங்கன்னா ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸோ ரெண்டு வளர்ப்பு கண்ணுங்க கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள், காளை கண்ணுங்க. எல்லாம் நேர்குத்தி கண்ணுங்க. ஸோ எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்டு பார்ப்போம். அண்ணா எந்த ஊர்ண்ணா இது கண்ணுங்க?
ஆ நாகரசம்பட்டி.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு? புரியல.
நாகரசம்பட்டி.
நாகர்சம்பட்டி. ஸோ நாகர்சம்பட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க வளர்ப்பு கண்ணுங்க. எத்தனை மாதம் கண்ணுங்கண்ணா இதெல்லாம்?
இது தெரில, நான்லாம் வாங்கிட்டு வந்தது தான்.
ம் வாங்கிட்டு வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்துடுறீங்க. எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா இது ஜோடி?
ஐம்பத்தஞ்சு அஞ்சு.
ஐம்பத்தி அஞ்சு. ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையான காளை கண்ணுங்க ஒரு ஜோடி.
ஸோ மூணு கண்ணுங்க கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா அருமையான கண்ணுங்க. ஸோ நல்லா காரியில் ஸோ அப்படியே சவளையில் எடுத்து வந்திருக்காங்க. ஸோ அப்படியே எவ்வளோ சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்டு பார்ப்போம். அண்ணா எந்த ஊர்ண்ணா இது மாடு? எந்த ஊர் மாடு? இதே ஊர் தான். ஸோ இது லோக்கல் இந்த எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நல்ல குட்டிங்க பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான குட்டி. ஸோ செனைய மாடு கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் நாட்டு மாடுங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா சீமை கண்ணுங்க கொண்டு போகிறாங்க பாருங்கள் ரெண்டு. ஸோ நாட்டு கண்ணுங்க கூட இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜோடி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ கலர் பார்த்தீங்கன்னா நல்லா நிறத்தில் இருக்குது பாருங்கள். ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா ஸோ ஐம்பத்தி ஏழாயிரங்க. ஸோ ஒரு மூணு வளர்ப்பு குட்டி சீமை குட்டிங்க கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ ஒரு நல்லா அருமையான கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே என்ன விலை சொல்கிறாங்க, அப்படியே எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்னு நம்ம கேட்டு பார்ப்போம். அண்ணா எந்த ஊர்ண்ணா இது? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு?
ஒரப்பம் ஒரப்பு
ஒரப்பம். ஸோ ஒரப்பம் பக்கத்தில் இருந்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு மூணு குட்டிங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு ஆறு மாத குட்டிங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ கண்ணு பாருங்கள், காளை கண்ணுங்க, நல்லா சூப்பராக இருக்குங்க. காரி பொடியில் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வளர்ப்பு கண்ணு. ஸோ பார்த்தீங்கன்னா உரப்பத்தில் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. ஸோ நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ கலரு கூட சூப்பர் கலருங்க. ஸோ வியாபாரம் முடிஞ்சிருக்கு. இல்லை ஒரு பொட்டை மாடு ஒன்று வாங்கியிருக்காங்க பாருங்கள்.
ஸோ ரெண்டு கறவை மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம கேட்டு பார்ப்போம். ஸோ விலை சொன்னாங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அண்ணா, இது எந்த ஊர்ண்ணா மாடு?
ஆ எது?
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு இது மாடுங்க?
சீமனூர்.
சீமனூர். சென மாடாண்ணா? சென மாடா?
செனமாடு.
அப்படி எத்தனை மாதம் இருக்கு?
ஆ அது ரெண்டு மாதம் ஆகிக்குது.
எத்தனை மாதம் வரைக்கும் சொல்லணும்? ரெண்டு மாதம். இது இது
இது கறவை மாடு.
கறவை, கை கறவை
கண்ணு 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 மாடு.
கண்ணு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இதா இது வாங்கினது முப்பத்தி ஏழு ரூபா.
ஆ, முப்பத்தி ஏழு. ஸோ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டு கண்ணுன்ற பாருங்க, ரெண்டு மாடு வாங்கியிருக்காங்க. ஸோ நல்லா ஒரு பெரிய ஹெச்எஃப்ங்க. ஸோ வியாபாரம் அந்த சைடு நடந்துன்னு இருக்குது. ஸோ நல்லா தரமாக இருக்குண்ணா. எந்த ஊர்ண்ணா மாடு இது? திருப்பத்தூர் மாடு. ஸோ திருப்பத்தூர் சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நம்ம ஊர் சைடு தான் இந்த எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பல்லுண்ணா இது?
பல்லுலாம் சரி பல்லு.
சரி பல்லு. எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா?
ஆ இதா நாற்பத்தஞ்சு சொன்னேன்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஆ, நாற்பத்தஞ்சு. கண்ணு இது எத்தனாவது கண்ணுண்ணா?
இது ஆகிட்டு இருக்கும் ஆறு கன்று ஆகிட்டு.
ஆறு கண்ணு இருக்குது. எத்தனை லிட்டருண்ணா பால் வரும்?
பாலெல்லாம் வராது.
பால் வராது. வெட்டுக்கு தான் கம்மியாக தான் வரும்.
பால் வந்து கம்மி தான். க பால் அவ்வளோ அதிகமாக இல்லை.
சரி. ஸோ நாற்பத்தஞ்சு ரூபா கிட்ட சொல்லியிருக்காங்க. பல்லு சரி பல்லு இருக்குது. ஸோ நம்ம திருப்பத்தூர் சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இங்கேயும் ஒரு HF இருக்குது பாருங்கள்.
ஓ உள்ள சொல்லியா? ஆ
ஸோ வெறும் முப்பதாயிரத்துக்கு கேட்டுன்னு இருக்காங்க மாடு. ஸோ வியாபாரம் கட்டுப்படி ஆகலை.
இந்தாயா உள்ள சொல்ல மாட்டியா?
ஸோ இங்கேயும் ஒன்று சீம் மாடு, நல்லா பெரிய மாடு இருக்குது பாருங்கள். ஸோ முடிஞ்சுங்க வியாபாரம்.
மாட்டில் அதானே வச்சோம், வேற என்ன வச்சோங்க இது?
ஸோ வாங்கிட்டாங்க மாடு, வியாபாரம் முடிஞ்சுச்சு.
ஸோ இங்கே நல்லா ஒரு மயிலையில் காரியில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி வண்டி மாடு. ஸோ ஸோ எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்னு கேட்டு பார்ப்போம். ஆனால் எந்த ஊர் மாடு இது?
ஆம்பூர்.
ஆம்பூர். பல்லுண்ணா?
சரியா
பல்லு சரியாக போயிடுச்சு. எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா ஒரு ஜோடி?
இல்லை, ஒன்று பத்து.
ஒன்று பத்து. ஸோ ஒன்று பத்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆம்பூர் சைடில் இருந்து கொண்டு வந்திருக்காங்க. சில வயசான மாடுங்க தான். பல்லு பார்த்தீங்கன்னா சரி பல்லு ஆயிடுச்சு. ஸோ ரேட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாங்க. ஸோ இங்கேயும் இருக்குது பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வண்டி மாடுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கொண்டு வந்திருக்காங்க. நல்லா ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பயங்கரமாக இருக்குது. இதுவும் ஆம்பூர் தான்ண்ணா? இது வாணியம்பாடிங்களா? ஸோ இது வாணியம்பாடி சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஒரு மூணு. ஸோ நல்லா மயிலையில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு மூணு ஜோடி இது கிட்ட கொண்டு வந்திருக்காங்க. இதில் இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இருக்குங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க ஜோடிங்க. ஸோ இங்கே ஒரு காளை கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள், பாய்ச்சல் காளை.
பாடி பாஞ்சு துச்ச பட்ச பாஞ்சு
நல்லா சரியான சுறுசுறுப்பாக இருக்குங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கறவை மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ காரிமங்கலத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
சொல்லுங்க. என்னப்பா போச்சு ஆடகன்னா
ஸோ இங்கே கண்ணும் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அருமையான கண்ணுங்க ஒன்று கொண்டு வந்திருக்காங்க.
அட்டைக்கு உள்ள சொல்லு போச்சு.
என்ன பல்லுண்ணா இது?
பல்லு கடைண்ணா.
கடை போடுறது சீ மாடா HF மாடா?
ஆ க சிவப்பு இலைண்ணா, சிவப்பு இலை சொல்லுவாங்க.
ஓகே ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா அது? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
சரி, ரேட்டா?
ஆ
ரேட்டு வந்து முப்பத்தி ஏழு ரூபா சொன்னேண்ணா.
முப்பத்தி ஏழு. ஸோ முப்பத்தி ஏழு சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டை மாடை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். HF மாடு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்டு பார்ப்போம். ஆனால் இதே அந்த ஒரு நம்ம மாடு.
பல்ல பல்லு பள்ளி பல்லு கடை வந்துக்குது.
ஓகே. பல்லுண்ணா இதுங்க? கடை போட்டிருக்கு. அது நாலு பல்லு.
அது நாலு பல்லு.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
சொல்கிறேங்க அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு. அது எத்தனை மாதம் கண்டுங்கண்ணா?
எது இது ஆகி ரெண்டு வருஷம்.
அது ரெண்டு வருஷம் கன்று. ரெண்டு வருஷம் கண்ணுங்க. எவ்வளோ சொன்னீங்க?
எது ஜோடியா?
ஆ அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு சொல்லுங்க.
ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டுமே பொட்டைங்க. ஸோ ஒன்று HF கொண்டு வந்திருக்காங்க.
ஒரு மேற்குத்தி மாடு, பொட்டை மாடு பாருங்கள், சரியான ஹைட்டில் பார்த்தீங்கன்னா மயிலில் இருக்குது. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆனாய் முப்பத்தி மூணாயிரத்துக்கு கேட்டுன்னு இருக்காங்க. ஸோ நல்லா தரமான மாடுங்க, பொட்டை மாடு.
அட யார் கேட்கறாங்க அங்க? என்னமா இழுத்துன்னு கிடக்குற, அதை வாங்கி
ஸோ பார்த்தீங்கன்னா
என்னது என்னது?
ஸோ வியாபாரம் மாதிரி தாத்தா எப்படி பயங்கரமாக பண்ணுறாரு.
புடிங்கத புடிங்க.
ஸோ முப்பத்தி மூணாயிரத்துக்கு கேட்டு ஸோ பார்த்தீங்கன்னா வியாபாரம் கட்டுப்படி ஆகாமல் அப்படியே பேசின்னு இருக்காங்க.
அவர்கிட்ட கொடுத்தா நீ என்ன
கொஞ்சம் முப்பத்தி மூணு தான் கொஞ்சம்
முப்பத்தி மூணுக்குதுங்க. இல்ல வாயில் கேட்டு போறது
பல்லு சரியா போச்சாண்ணா? பல்லு
அவனுக்கு செலவோட முப்பத்தஞ்சாயிரம் ஆச்சா?
கொஞ்சம் பல்லு கொஞ்சம் பல்லு
சரியா போச்சு.
நீங்க
நாங்கள் திருப்பத்தூர் சைடு.
போட்டோ எடுக்கிறீங்களே அது கேட்டேன்.
இதுவும் பார்த்தீங்கன்னா கண்ணு மாடோட சேர்த்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் பேசினே இருக்காங்க.
ஒரு ஐநூறு வரணும், இல்லை முதலாவது ஆகணும்.
ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அருமையான மாடுங்க. ஸோ ஒரு கண்ணு பாருங்கள், சூப்பராக இருக்குது மயிலையில்.
சரி அப்படின்னு சொல்லு. விட்டு போடல, நீ விட்டு போகிற சாமி ஒன்று, நான் போகிற சாமி ஒன்று.
ஸோ கண்ணு பார்த்தீங்கன்னா காளை கண்ணுங்க, சூப்பராக இருக்குது கண்ணு மயிலையில்.
கண்ணு மாடு கட்டிங்கன்னு சொல்லு. எல்லாம் சொல்ல மாட்டேன், கட்டிங்கன்னு சொல்லு. நான் கேட்கறதில்ல, நான் உங்ககிட்ட வியாபாரமே கேட்கறதில்ல. கட்டிங்கன்னு சொல்லு. கொடுத்தா சேவை கொடுத்து என்ன பண்ண? ஏன்னா கொடுத்துட்டு மேலே எனக்கு அஞ்சாயிரம் லாபத்துக்கு வந்து கேட்டால் கொடுத்தேன் நான்.
சரியா போச்சு, அதெல்லாம் போச்சு சேவலாம் கேளுமா.
கொடு கேளு. சொல்லுவான் தாண்டியெல்லாம் என்ன
வார்த்தையில கேட்கக்கூட விட்டுரு.
கையை விட்டு
இல்லை வெடி சூத்து கொண்டு கம்ப்ளீட் பண்ணி கவுண்டர் செய்யாத.
ஸோ கண்ணு மாடை கேட்குறாங்க, எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரில. ஸோ அந்த வியாபாரமே நம்மளுக்கு தெரியாது. கை இதில் வளர்ப்பு கண்ணுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள், பொட்டு கண்ணு. ஸோ உரப்பை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இன்றைக்கி மாட்டு சந்தைக்கு. ஸோ அப்படியே எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்னு நம்ம கேட்டு பார்ப்போம். ஸோ ரன்னிங் கண்ணாக தான் இருக்கும். ஸோ எவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்க, எத்தனை மாத கண்ணுன்னு கேட்டு பார்ப்போம். ஜி, எந்த ஊர் மாடு இது?
கண்டிப்பாக ஜி.
கந்திக்குப்பம். ஓகே, இது எத்தனை மாதம் கண்ணு?
ஒரு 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 வருஷம்.
ஒன்றரை வருஷம், ஒரு வருஷம் கண்ணு இருக்குது. ஓகே, எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
முப்பத்தி நாலு சொல்லுங்கள்.
முப்பத்தி நாலு. ஓகே, அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்கள். Phone number six three eight two four nine six seven two six.
Six three eight two four nine six seven two six.
Okay, இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருட கண்ணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு பாய்ச்சல் மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, நல்லா மயில கலரில். ஸோ ரெண்டு சைடு கயிறு போட்டு நல்லா பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்கள்.
ஸோ சரியான கலாட்டா பாய்ச்சல். நான் எந்த ஊர் மாடு இது?
இங்கே தானே கிருஷ்ணகிரி தான்.
கிருஷ்ணகிரி. பல்லுண்ணா இது?
பல்லு கடை.
கடை போட்டுருக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அறுபது ரூபா சொன்னேன்.
அறுபதாயிரம். ஸோ பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ பல்லு கடை போட்டிருக்கு. நம்ம கிருஷ்ணகிரி சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து குட்டிக்கு மேலே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம பையூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா அருமையான குட்டிங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்போம் ஒரு குட்டி. நான் இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா? எத்தனை மாதம் குட்டி? ஆ
தெரிலப்பா.
ஸோ எத்தனை மாத குட்டின்னு தெரிலன்ட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு வருஷம் குட்டி இருக்குங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான குட்டிங்க.
அவன் உள்ள போகலையா?
நைனா எந்த ஊர் நான் நைனா இந்த குட்டிங்க எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு?
ஆ, இந்த பெங்களூர் சிந்தாமணி தான்.
பெங்களூர் சிந்தாமணி. ஓகே. இது எத்தனை மாதம் குட்டிங்க நைனா?
ஆ, இதெல்லாம் ஒரு எட்டு மாதம் பத்து மாதம்.
பத்து மாதம். ஓகே. ஒரு குட்டி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இது இருபத்தோராயிரம் சொல்லுது, அது இருபதாயிரம் சொல்லுது.
இருபதாயிரம். ஓகே.
ஆ,
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களூர் சைடுங்க சிந்தாமணி குட்டிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் ஒன்பது மாதம் குட்டிங்க. ஸோ நல்லா அருமையான குட்டிங்க,
ஒரு முதலாளி.
நல்லா வளர்ப்பு குட்டிங்க. ஸோ ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள் அதில். ஸோ இங்கெல்லாம் பாருங்கள், நல்லா ஒரு பெரிய சைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாடு வாங்கியிருக்காங்க. எல்லாம் கறவை மாடுங்க. இந்த சைடு பாருங்கள் சூப்பராக இருக்குங்க. ஸோ அப்படியே அப்படியே ரெண்டு சீமைங்க, ரெண்டு HF எல்லாம் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரப்பம் சந்தைக்கு இன்றைக்கி கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா விற்கப்பட்டிருக்கு. ஸோ இது பாருங்கள் சீம் மாடு, நல்லா பெரிய மாடுங்க. இந்த பொட்டை கண்ணுங்க, வளர்ப்பு கன்று, நல்லா மயிலில் இருக்குது பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க.
சில கறவை மாடு ரெண்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது கறவை மாடு. அறுபத்தி ஏழாயிரங்க ஜோடி இது. ஸோ ரெண்டு ஜோடி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்க. ஜோடி அறுபத்தி ஏழாயிரங்க. இதான் வளர்ப்பு குட்டிங்க, HF குட்டி பாருங்கள், நல்லா சூப்பராக செலக்ட் பண்ணி வாங்கியிருக்காங்க. ஸோ நல்லா தரமான இருக்குது பாருங்கள் குட்டிங்க. ஒரு நாலு குட்டி வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லு போடாத கண்ணு குட்டிங்க. ஸோ ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக இருக்குது. இங்கேயும் ஒரு மூணு வளர்ப்பு குட்டிங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆ அழகான குட்டிங்க.
நல்லா போகுது குட்டி.
அண்ணா எந்த ஊர்ண்ணா இது குட்டிங்க?
பையூர்.
பையூர். ஓகே. எத்தனை குட்டி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இன்றைக்கி?
எட்டு
எட்டு குட்டி. ஒரு குட்டி எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
ஆறு கொடுத்துட்டேன்,
ஆறு கொடுத்துட்டீங்க, இன்னும் ரெண்டு இருக்குது.
இன்னும் ரெண்டு இருக்குது.
ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஒரு குட்டிண்ணா?
ஒரு குட்டி வந்து எழுபது ரூபாய்க்கு ரெண்டு ரெண்டு குட்டி கொடுத்தேன்.
ஆ முப்பது ரூபாய்க்கு கொடுத்தீங்க.
ஒரு குட்டி முப்பது ரூபாய்க்கு கொடுத்தேன்.
எத்தனை மா எத்தனை மாதம் குட்டிங்க?
ஒரு குட்டி இருபத்தாறாயிரத்துக்கு கொடுத்தேன்.
எத்தனை மாதம் எல்லாம் குட்டி எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க?
என்னண்ணா
எத்தனை எத்தனை மாதம் குட்டியில் இருக்குது?
எல்லாம் ஒரு ஆறு மாதம் குட்டி.
ஆறு மாதம் குட்டி. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் குட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. மொத்தம் ஒரு எட்டு குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆறு கொடுத்துட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மட்டும் இருக்குங்க விற்பனை ஆகாமல்.
வாக்குட்டி நம்பர் போடு.
ஆனால் ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
Double nine four two zero one four one eight one.
Double nine four two zero one four one eight one. Okay, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி HF குட்டிங்கெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. ஸோ நம்ம கிருஷ்ணகிரி சைடு வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரப்பம் சைடு இந்த மாதிரி குட்டிங்க வாங்கி கொடுப்பாரு. ஸோ அப்படியே இங்கே காரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கறவை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ சென மாடுன்னு நினைக்கிறேன். நம்ம எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்ட்டு நம்ம கேட்டு பார்ப்போம். அண்ணா எந்த ஊர் மாடு இது?
முப்பது முப்பதாயிரம்
முப்பது முப்பதாயிரம். சென மாடாண்ணா?
இல்லை இல்லை கைக்கிறது
கை கறவை தான். Okay okay. பால் எத்தனை லிட்டர் வருது?
எட்டு லிட்டரு.
எட்டு லிட்டர். ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கு? முப்பது முப்பதாயிரம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு மாடு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் சொல்லியிருக்காங்க.
ஸோ கை கறவை தான், செனை எதுவும் இல்லை. ஸோ ஒரு மாடு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம காளை கண்ணுங்க. ஸோ சீமை குட்டிங்க, HF குட்டிங்க பார்த்தீங்கன்னா கிடா கண்ணுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க பாருங்கள். இதில் நிறைய கண்ணு வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டுக்கு தாங்க போகுது.